Welcome leaders and new members. Web3 உலகம் உங்களை வரவேற்கிறது. யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரைட் சைடில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் கொடுத்துட்டிங்கன்னா அப்லோட் பண்ணுற அனைத்து வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். Telegram Channel KK Web3 வேர்ல்டுன்னு அடிச்சிங்கனாவே உங்களுக்கு யூடியூப் சேனல் போல் அங்கே டெலிகிராம் சேனலில் உங்களுக்கு Web3 உலகம் Telegram Channel இருக்குது. அதிகமான தகவல் டெலிகிராம் சேனலில் கொடுத்துட்ருக்குறேன். ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் ஜாயின் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். Free time, free money, tap to earning, play to earning, metaverse, Web3 world, NFT, non fungible token என்று அனைத்து வகையான வருமான வாய்ப்பு ஸோ டெலிகிராம் சேனலில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் டெலிகிராம் சேனலையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இன்று Giottus Deposit INR இந்தியா பணத்தில் ஜியோடெக்ஸ் என்கிற எக்ஸ்சேஞ்சில் எளிமையான முறையில் காயின் வாங்குவது என்பதை பற்றி பார்க்க போகிறோம். முதலாவது டெபாசிட் பண்ணணும், அதன் பிறகு தான் நம்ம காயினே வாங்க முடியும். நம்முடைய பேங்க் அக்கௌண்ட்டில் இருந்து இந்த ஜியோடெக்ஸ் எக்ஸ்சேஞ்சுக்கு பணத்தை டெபாசிட் பண்ணுவது எப்படி என்று ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எளிமையான முறையில் இன்று நம்ம பார்க்க போகிறோம். பொறுமையாக பாருங்கள். இப்போது நீங்கள் ஆல்ரெடி KYC register with KYC செய்திருந்தால் மட்டுமே டெபாசிட் பண்ண முடியும். ரிஜிஸ்டர் அண்டு கேஒய்சி செய்யாதவர்கள் Web3 உலகம் யூடியூப் சேனலே ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவர்கள் அதை பார்த்து ரிஜிஸ்டர் அண்டு கேஒய்சி செய்த பிறகு இந்த வீடியோ பாருங்கள். உங்களுக்கு டெபாசிட் பண்ணுறது எளிமையாக உங்களுக்கு புரியும். ஓகே, கேஒய்சி செய்தவர்கள் உங்களுடைய ஜியோடெக்ஸ் அக்கௌண்ட்டை வந்து ஓப்பன் பண்ணுங்கள். கீழே பாருங்கள், buy and sell, trade, dashboard, earning, ப்ரொஃபைல்னு இருக்குது. டேஷ்போர்டை டச் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இந்த பேஜ் வரும். இமெயில், உங்களுடைய பாஸ்வேர்டு. ஸோ இந்த ஜியோடெக்ஸுக்குன்னு தனி பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணியிருப்பீங்க. ஸோ உங்களுடைய இமெயிலும் இந்த ஜியோடெக்ஸுக்குரிய பாஸ்வேர்டும் போட்டு லாகின் கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் இந்த பேஜ் வரும். மொபைல் ஓடிபி வரும். ஸோ ஜஸ்ட் அந்த ஓடிபி வர்றது ஒரு நிமிடத்துக்குள் வந்து நீங்கள் டைப் பண்ணணும். ஸோ டைப் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா நெக்ஸ்ட் இந்த பேஜ் வரும். எம்பிஐஎன் இந்த பின்னை வந்து நீங்கள் டைப் பண்ணணும். இதை க்ரியேட் பண்ணுறதும் கேஒய்சி வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். ஸோ எல்லாமே நம்முடைய செக்யூரிட்டிக்கு வேண்டி தான் கொடுத்துருக்காங்க. ஓகே, இதை செய்யாதவர்கள் உங்களுக்கு காமிக்காது. இந்த செக்யூரிட்டி போட்டவங்க எம்பிஎன் பின் நம்பர் போட்டிங்கன்னா நெக்ஸ்ட் இந்த பேஜ் வரும். இதில் பாருங்கள், கீழே buy and sell, trade, dashboard, earning, ப்ரொஃபைல்னு இருக்குது. டேஷ்போர்டை டச் பண்ணிங்கன்னா மேலே பாருங்கள், டெபாசிட்னு பச்சை கலரில் இருக்குது. அதை டச் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இந்த பேஜ் வரும். என்டர் அமௌண்ட் பாக்ஸ் பண்ணி காமிச்சிருக்கேன் பாருங்கள். ஜஸ்ட்டு இந்திய பணத்தில் 100 ரூபாயிலிருந்து வாங்கலாம். செலக்டட் பேங்க் அக்கௌண்ட், இதில் வந்து உங்களோட பேங்க் அக்கௌண்ட் வந்து ஆட் பண்ணணும். அதுதான் வந்து கேஒய்சி வெரிஃபிகேஷன்லேயே சொல்லியிருப்பேன். அடுத்து பார்த்தீங்கன்னா செலக்டடு டெபாசிட் டைப் IMPS இருக்குது. ரைட் சைடில் ஒரு பாக்ஸ், ரெட் கலர் பாக்ஸ் போட்டு ஒரு சின்ன ஆரோ மார்க் சென்டரில் இருக்குது பாருங்கள். அதை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா இப்படி வரும். இதில் IMPS மூலியமாக அமௌண்ட்டு சென்ட் பண்ணலாம். அடுத்து வந்து யூபிஐ மூலமாக, அடுத்து நெப்ட் மூலியமாகவும் சென்ட் பண்ணலாம். யூபிஐ மாடலில் நீங்கள் சென்ட் பண்ணிங்கன்னா ஈஸியாகவே இருக்கும். அதனால் யூபிஐ சூஸ் பண்ணுங்கள். என்டர் அமௌண்ட்டில் நான் இப்போது உங்களுக்கு வேண்டி ஜஸ்ட் ஒரு 200 ரூவா, உங்களுக்கு நம்பிக்கை வர வேண்டும். ஓகே, அதனால் அதிகமான அமௌண்ட்டு பண்ணாமல் ஜஸ்ட் ஒரு 100 அல்லது 200ல நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். புதிய நபர்கள் 200 ரூவா டைப் பண்ணிவிட்டு கீழே யூபிஐ சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணிவிட்டு, ஸோ பாருங்கள், 200 ரூவா டைப் பண்ணிவிட்டு செலக்டட் பேங்க் அக்கௌண்ட்டு, நான் கொடுத்த பேங்க் அக்கௌண்ட்டு காட்டுது, யூபிஐ ஐடி காட்டுது. அடுத்து பார்த்தீங்கன்னா செலக்டடு டெபாசிட் மெத்தடு ஸோ காட்டுது பாருங்கள். அதை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் பேஜ் இப்படி ஓப்பன் ஆகும். இதில் பாருங்கள், நீங்கள் ஒரு ஒன்ஸ் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கிங்க. யூபிஐ டெபாசிட் தான் பண்ணுறோம். ஸோ ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா 2 ஹவர்ஸ் கொடுத்துருக்காங்க, 2 மணி நேரம் ஆகும். ஃபீஸ் வந்து INR 0.0 தான். ஸோ எந்த ஒரு சர்வீஸ் சார்ஜும் கிடையாது. டைப்ஸ் வந்து யூபிஐ மூலிமா சென்ட் பண்ணுறோம். டைம் கொடுத்துருக்காங்க பாருங்கள், 10 ஏஎம்னு கொடுத்துருக்காங்க டு 11 பிஎம். அதாவது காலை 10 மணி முதல் இரவு 11 மணிக்குள்ளே நீங்கள் இதை டெபாசிட் பண்ணலாம். ஆல் டேஸ், எல்லா நாட்களிலும் காலை 10 மணி முதல் இரவு 11 மணிக்குள்ளே தான் நீங்கள் பண்ண முடியும். எல்லா நேரங்களிலும் பண்ண முடியாது. இந்த டைம் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிங்க. ஓகே, இதுக்கு இந்த டைப்ஸ் யூபிஐ மேலேயே நீங்கள் டச் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆகும். யூபிஐ டெபாசிட்னு வருது பாருங்கள். டெபாசிட் அமௌண்ட்டு 200 ரூவாய்க்கு நான் இப்போ டெபாசிட் பண்ண போகிறேன். ஸோ கண்டினியூ டு பேன்னு இருக்குது. அதை டச் பண்ணோன்னே நெக்ஸ்ட் இதேமாரி வரும். ஸோ உங்கள் டேர்ம்ஸ் அண்ட் டேர்ம்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். பாக்ஸ் போட்டு காமிச்சிருக்கோம், டிக்கு காட்டுது பாருங்கள். ஸோ அந்த இடத்துல நீங்கள் கை வச்சு டிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த இடத்துல, ஸோ நீங்கள் கை வச்சு டச் பண்ணிங்கனாவே டிக்கு வந்துடும். இந்த ஃபோட்டோ பாருங்கள், டிக்கு வந்துருச்சு. அடுத்த ரைட் சைடில் கண்டினியூ இருக்குது பாருங்கள், பாக்ஸ் பண்ணி காமிச்சிருக்கேன். அதை டச் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் இந்த பேஜ் வரும். கூகுள் பேன்னு இருக்குது பாருங்கள். அதை டச் பண்ண உடனே ஆட்டோமேட்டிக்காக எங்கே போகணும்? உங்களுடைய ஜிபேக்கு போயிட்டு பேமெண்ட்டு காட்டும். உங்களுடைய பின் நம்பர் போட்டு பேமெண்ட் வந்து சென்ட் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். சென்ட் பண்ணிட்டீங்கன்னா அடுத்து பேக்கில் வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பேஜ் காட்டும், confirm deposit. So enter UTR UPI transaction ID. இந்த இடத்துல யூபிஐ டிரான்சாக்ஷன் ஐடியை வந்து டைப் பண்ணணும். அதுக்கு மீண்டும் நீங்கள் ஜிபே, உங்களுடைய கூகுள் பேக்கு போங்க. ஸோ அப்படியே கீழே வாங்க. உங்களுக்கு செக் பேங்க் பேலன்ஸு செக் பண்ணுவீங்களா? அதுக்கு மேலே பாருங்கள், சி டிரான்சாக்ஷன் ஹிஸ்ட்ரி இருக்குது பாருங்கள். அதை டச் பண்ணுங்கள். ஸோ இந்த பேஜ் வரும். ஜியோடெக்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம டிரான்சாக்ஷன் பண்ண டேஸ் காட்டுது, 200 சென்ட் பண்ணுது. உங்களுக்கு இது காட்டலைன்னா ஸ்டேட்டஸு, பேமெண்ட் மெத்தடு, டேட்டு அதெல்லாம் காட்டும். அது ஃபஸ்ட்டு வந்து இந்த டேட்டு இந்த மந்த்துன்னு நீங்கள் போட்டிங்கன்னா தான் கரெக்டாக காட்டும். பழைய டேட்டில் நீங்கள் செட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா இந்த டிரான்சாக்ஷன் ஹிஸ்ட்ரி வந்து காட்டாது. ஸோ இந்த ஜனவரி மந்த்து அப்படின்னா ஜனவரி மந்த்து நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா ஜனவரி மந்தில் நீங்கள் டிரான்சாக்ஷன் பண்ண எல்லா ஹிஸ்ட்ரியுமே காட்டும். ஸோ இதை நீங்கள் பார்த்துக்குங்க. உங்கள் டிரான்சாக்ஷன் ஹிஸ்ட்ரியில் ஜனவரி மந்த்து கொடுத்துட்டேன். ஸோ இன்றைக்கி டேட் வந்து 7, ஓகேங்களா? இதை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் இந்த பேஜ் வரும். இதில் பாருங்கள், யூபிஐ டிரான்சாக்ஷன் ஐடின்னு இருக்குது பாருங்கள்.
கீழே உங்களுக்கு 500704674426ன்னு இருக்குது. இதை வந்து ஒரு சீட்டில் வந்து எழுதி வைத்துக்கொண்டு அதன் பிறகு நீங்கள் மீண்டும் உங்களுடைய ஜியோடெக்ஸ் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி அங்கே யூபிஐ டிரான்சாக்ஷன் ஐடி கீழே வந்து டைப் பண்ணி சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா இந்த பேஜ் உங்களுக்கு வரும். இதில் வந்து டைம் ஓட ஆரம்பிச்சிடும். ஆல்ரெடி பார்த்தோம், 2 ஹவர்ஸ் ஆகும், 2 மணி நேரம் வந்து டைம் எடுத்துக்கும். ஸோ அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். பெரும்பாலும் நீங்கள் காலை 10 மணிக்கு மேலே நீங்கள் டெபாசிட் பண்ணிங்கனாவே 12 மணிக்குள்ளே உங்களுக்கு ஆட் ஆகிடும் அக்கௌண்ட்டில். ஸோ 10 மணி, காலை 10 மணிலேருந்து இரவு 11 மணிக்குள்ளே நீங்கள் டெபாசிட் பண்ணுங்கள். 2 ஹவர்ஸ் நீங்கள் வெயிட் பண்ணிங்கன்னா அதன் பிறகு பாருங்கள், உங்களுடைய டேஷ்போர்டு கீழே ஜியோடெக்ஸில் டச் பண்ணி மேலே பாருங்கள், அவைலபிள் பேலன்ஸ் 200 ரூவா வந்தது, டோட்டல் பேலன்ஸு 200 ரூவா இருக்குது. ஓகேங்களா? நீங்கள் முதல் முறையாக இதை பண்ணுறீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 100 200ல் ட்ரை பண்ணுங்கள், நல்லது. அதன் பிறகு உங்களுக்கு நம்பிக்கை வரும்போது அதிகமான அமௌண்ட் 1000, 3000, 5000, 10,000ன்னு 50,000, 1 லட்சம் கூட நீங்கள் டெபாசிட் பண்ணலாம். ஒரு எளிமையான முறையில் இருக்குது நம்முடைய தமிழ்நாடு எக்ஸ்சேஞ்சு ஜியோடெக்ஸு. அதிகமான 20க்கும் மேற்பட்ட இந்திய மொழிகளில் இந்த ஜியோடெக்ஸ் வந்து பை அண்ட் சேல் நடந்து கொண்டு இருக்குது. தைரியமாக நீங்கள் இதை ஃபாலோ பண்ணலாம். ஓகே, இப்படி தான் வந்து இந்த ஜியோடெக்ஸில் உங்களுடைய இந்திய பணத்தை வந்து உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் இருந்து இந்த ஜியோடெக்ஸ் அக்கௌண்ட்டுக்கு வந்து கொண்டு வருவது. இதன் பிறகு வந்து எப்படி காயின் வாங்குவது என்பதை பற்றி அடுத்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஸோ இது சிம்பிளாக இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். டெபாசிட் பண்ணுறது இப்படி தான் ஜியோடெக்ஸ் அக்கௌண்ட்டில். நீங்கள் 1 ஆர் 2 டைம்ஸ் இந்த வீடியோ பார்த்துட்டு முயற்சி பண்ணுங்கள். ஸோ மறக்காமல் Web3 உலகம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரைட் சைடில் இருக்க பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் கொடுத்துட்டு ஃபாலோ பண்ணுங்கள். Telegram Channel உங்களுடைய சர்ச் ஆப்ஷனில் KK Web3 வேர்ல்டுன்னு அடிச்சிங்கனாவே உங்களுடைய டெலிகிராம் சேனலில் சர்ச் ஆப்ஷனில் KK Web3ன்னு டைப் பண்ணாவே இந்த ஃபோட்டோ Web3 உலகம் ஃபோட்டோ லோகோ வரும். ஸோ அதில் நீங்கள் ஜாயின் பண்ணி ஃபாலோ பண்ணலாம். கூடுதல் தகவல், free time, free money, tap to earning, தட்டினால் வருமானம், ப்ளே டு ஏர்னிங், விளையாடினால் வருமானம், மெட்டாவார்ஸ் வேர்ல்டு, ஸோ NFT என்று பல வகையான வருமான வாய்ப்பு அதிகமாக. ஸோ கூடுதல் தகவல் அங்கே வந்து தந்துட்டுருக்குறேன். ஸோ மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்து ஒரு புதிய தகவலுடன் இந்த ஜியோடெக்ஸில் காயின் வாங்குவது எப்படி என்று அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ தொடர்ந்து இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நான் உங்கள் KK.